இன்றைக்கி நம்ம ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோங்க. இன்ஸ்டன்ட் ஹேர் டை அப்படின்னா நம்மளுடைய வெள்ளை முடிகளை டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் முடியை கருப்பாக மாற்றிட்டு நம்ம எங்கே வேணாலும் போயிட்டு வரலாங்க. வெள்ளை முடியை கருப்பாக்குறதுக்கு நிறைய இன்ஸ்டன்ட் ஹேர் டை வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிது. அது எல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நேச்சுரலாக அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. நம்ம வீட்டிலையே இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டையை நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது நம்மளுக்கு எந்த விதமான ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. இப்போ வாங்க நம்ம இன்ஸ்டன்ட் ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அடி கனமாக இருக்கிற ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் இல்லாமல் வந்து நம்ம நல்லா வந்து சூடு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஃப்ளேமை வந்து நல்லா கம்மியாக வச்சுக்கோங்க. ஃப்ளேமை வந்து ரொம்பவே கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு கடுகை வந்து நம்ம இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டைக்கு பயன்படுத்த போகிறோம். கடுகு ஆயில் வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. அதேமாதிரி இப்போ இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டையில் நம்ம இந்த கடுகை சேர்க்கும் பொழுது நம்மளுடைய முடி வந்து டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் முடி கருகருன்னு மாறிடும். இப்போது கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக செய்து காமிக்கிறேன். உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா பல்காக செய்து நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து இதில் நம்ம சேர்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளு. வெள்ளை எள்ளு எடுத்துக்காதீங்க, கருப்பு எள்ளு தான் நம்மளுக்கு வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து வறுத்துக்கலாம். ஓகேவா? நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கணும். சிம்மில் வச்சு வறுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து டக்குன்னு வந்து கருப்பாயிடக்கூடாது, கிராஜுவலாக கருப்பாக மாறணும். அதே மாதிரி இதை வறுக்கிற பதம் பார்த்திங்கன்னா இந்த பொருட்கள் எல்லாம் இருந்தாலும் சரி, கடுகாக இருந்தாலும் சரி, ரெண்டுலேருந்துமே ஆயில் வெளியில் வரும். அதுதான் கரெக்டான பதம். அப்போ தான் உங்களுக்கு வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டை வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு அப்படின்னு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ண முடியும். நீங்கள் வந்து இதை வந்து கரெக்டான பதத்தில் வறுத்து எடுக்கலைன்னா உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ஹேர் டை வந்து ஹேரில் வந்து பிடிக்காது. டக்குன்னு வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு வெளில கிளம்பும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு திப்பி திப்பியாக தெரியும். நீங்கள் கரெக்டான பதத்தில் ஹேர் டையை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு ஹேர் டை அடித்த மாதிரியே தெரியாதுங்க. ஒரு நிமிஷத்தில் வெள்ளை முடிகள் எல்லாம் கருகருன்னு மாறிடும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து சிம்லேயே வச்சு நான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். இதில் இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த hair dye instant hair பவுடரை வச்சு நம்ம ஆயில் கூட ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது ஹேர் க்ரோத் வந்து செம்மையாக இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக டீ பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவு டீ பவுடர் சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கலர் பாருங்கள், கருகருன்னு வரணும். அது வரைக்கும் நம்ம வறுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டை வந்து நல்லா பல்காக செய்து பாட்டிலில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்பெல்லாம் வெளியே போகும்போது வெள்ளை முடி தெரியுதோ, இப்போ நம்மளுக்கு காதோரத்தில் எப்பயுமே வெள்ளை முடி வந்து தெரியும் பார்த்தீங்களா. நம்ம எங்கே வெளில கிளம்பும் போது தான் பார்ப்போம், ஐயோ தலை சீவும் போது பார்ப்போம் இப்படி வெள்ளை முடி இருக்கேன்னு. அப்போ நீங்கள் உட்காந்து ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணிகிட்ருக்க முடியாது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு ஆயில் வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. கரண்டிலெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது தாங்க பதம் நம்மளுக்கு. அந்த டைமில் வந்து டக்குன்னு இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டையை வந்து நம்ம லைட்டாக வந்து கையில் எடுத்துகிட்டு ஹேரில் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா ஹேர் டை அடித்த மாதிரியே தெரியாது. உங்கள் வெள்ளை முடிக்கு நல்ல ஒரு கருமையும் கிடச்சிருங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பதமும் வெள்ளம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே வந்து நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டை பவுடரை வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். பிளாஸ்டிக் டப்பாவிலையோ இல்லை கண்ணாடி பாட்டில்லையோ ஸ்டோர் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்பெல்லாம் வெள்ளை முடி தெரியுதோ அந்த டைமில் இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டை பயன்படுத்தி நம்மளுடைய நரை முடிகளை கருகருன்னு மாற்றிக்க முடியுங்க. வருஷம் பூராவுமே நம்ம வெள்ளை முடி தெரியாமல் வெள்ளை முடியை டச்சப் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இதில் வந்து எந்த விதமான ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. இதில் நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே நேச்சுரல் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் வரத்துக்கு சான்ஸே இல்லை. நீங்கள் பல்காகவும் செய்து வச்சுக்கலாம். உங்கள் குழந்தைங்க வந்து ஹாஸ்டலில் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் கொடுத்து அனுப்பலாம். ஏன்னா இப்போ சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நரைமுடி வந்துடுது இல்லையா, அவங்க வந்து ஹேர் டையெல்லாம் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது ஹாஸ்டலில். இதை வந்து நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட என்ன ஆயில் இருக்கோ அதை வச்சு ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஆலோவேரா ஜெல், ஆயில் பிடிக்காது நிறைய குழந்தைங்களுக்கு வந்து ஆயில் பிடிக்காது இல்லையா, அவங்க வந்து ஆலோவேரா ஜெல்லை யூஸ் பண்ணி இன்ஸ்டன்ட் ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு டக்குன்னு அப்ளை பண்ணிவிட்டு டெய்லியுமே அவங்க வந்து முடியை வந்து கருப்பாகவே வச்சுக்கலாங்க. இளநரை இருக்கிறவங்க இது ரெகுலராக அப்ளை பண்ணும்போது முடி வந்து நல்லா கருகருன்னு மாறிடும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத காமிக்கிறேன். சும்மா கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அரை டீஸ்பூன் செய்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போது இதில் நம்ம வந்து ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லை ஆலோவேரா ஜெல்லு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விளக்கெண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா ஒரு ப்ரெஷ்ஷை கூட வச்சுக்கோங்க, கையில் குட்டியாக ப்ரெஷ்ஷை வச்சுக்கிட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணலாம். நான் கையிலேயே அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் நல்லா வந்து கரெக்டான பதத்தில் இன்ஸ்டன்ட் ஹேர் டையை தயாரிச்சுட்டு ஹேரில் வந்து டக்குன்னு அப்ளை பண்ணிவிட்டு போயிடலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஹேர்லையும் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போது நான் கையில் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை வந்து எப்படி வந்து தண்ணியில் நினச்சாலுமே போகலை அப்படிங்கிறத நான் வந்து ப்ரூஃபோட காமிக்கிறேன். அடுத்து நான் உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கையில் வந்து ஒரு விரலில் வந்து அப்ளை பண்ணிட்டேன். இதை வந்து நீங்கள் நார்மல் வாட்டர் வச்சு நீங்கள் ஹேர் வாஷ் இதை வந்து அப்ளை பண்ணிடுறீங்க தலையில். அதுக்கப்புறமா நார்மல் வாட்டர் வச்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா இது போகவே போகாதுங்க. அப்படியே உங்களுக்கு வந்து முடி கருப்பாகவே இருக்கும், வெள்ளை முடி தெரியவே தெரியாது. ஆனால் நீங்கள் ஷாம்பு வாஷ் பண்ணீங்க அப்படின்னா இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டை போயிடும். ஏன்னா நம்ம வந்து இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்மளுடைய வெள்ளை முடிகளை கருப்பாக்கிட்டு வெளியே போயிட்டு வந்துடலாம். வந்ததுக்கப்புறமா நீங்கள் நார்மலாக ஷாம்பு வாஷ் பண்ணீங்க அப்படின்னா போயிடும். அதே நீங்கள் நார்மலாக வந்து தலை குளிச்சிங்கன்னா, அதாவது வெறும் தலை குளிச்சிங்கன்னா இது வந்து அப்படியே தான் இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி காமிச்சும் பாருங்கள் எப்படி பள பள பளன்னு இருக்கே தவிர உங்களுக்கு நம்ம கையை விட்டு போகலை. அதே மாதிரி தான் நம்மளோட ஹேர்லையும் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஹேரில் வந்து ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா நீங்கள் எங்கே வேணாலும் சீப்பு வச்சு சீவிட்டு எங்கே வேணாலும் போயிட்டு வரலாங்க. உங்களுக்கு வெள்ளை முடின்ற பிரச்சனைக்கு இடமே இல்லை. வருஷம் பூராவுமே நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி 60, 70, 80 வயசில் கூட நீங்கள் வெள்ளை முடி தெரியாமல் இதை அப்படியே டச்சப் பண்ணிகிட்டு இருக்கலாம். சூப்பராக ரிசல்ட்டு கிடைக்குங்க. இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டையை பயன்படுத்தி நீங்களும் உங்களுடைய வெள்ளை முடிகளை நல்லா கருகருன்னு மாற்றிக்கலாம். இந்த இன்ஸ்டன்ட் பொடியை வந்து நீங்கள் ரெகுலராக ஆயிலில் மிக்ஸ் பண்ணி நல்லா ஆயில் மசாஜ் பண்ணி 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கிட்டு வரும் பொழுது உங்களுடைய வெள்ளை முடி பிரச்சனைக்கு நிரந்தரமான தீர்வும் கிடைக்குங்க. 100% இந்த ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை வந்து ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் செய்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு ரிசல்ட் என்னன்றதை சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.